நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேனே, கொஞ்சம் பெயில பாத்துக்கணும். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய
கோவையில் பாஜக சார்பில் நடைபெற்ற கருப்பு தின பேரணியில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, காக்கி சட்டை அணிந்தால் காவல்துறை தனது கடமையை செய்ய வேண்டும் என ஆவேசமாக பேசியுள்ளார்.
ஒரு தவறான கட்டளையை யார் பிறப்பித்தாலும் அந்த கட்டளையை ஏற்க மறுங்கள். காவல்துறையில காக்கி சட்டை போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது. அந்த தைரியம் காவல்துறையினுடைய அதிகாரி ஒருவருக்கும் வரணுங்க ஐயா, வரணும். ஏன் நான் சொல்றேன் ஐயா, இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்தது, விட்டல் குமார அடிச்சு முந்தா நேற்று சாயந்தரம் கொல்றாங்க. திமுக பஞ்சாயத்து தலைவர் கைது பண்ணுங்க. காவல்துறை எஸ்பி சொல்றாங்க, இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு. இல்லைங்க ஐயா, எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பாருங்க, தலை கம்பி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. இல்ல இல்ல, ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்கார்ந்து போராடி அந்த வழக்கை வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாத்தணும். இன்னைக்கு என்ன அநியாயம் தெரியுங்களா? ஒரு பிஜேபி தொண்டை சொன்னா, அண்ணே அக்யூஸ் ரெண்டு பேர்த்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், கோர்ட்ல ரெண்டரை மணிக்கு சரணடைய போறான், நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போறேனே, கொஞ்சம் பெயில பாத்துக்கணும். இதுவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் எனக்கு சொன்னது கிடையாது. இங்க இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க, யாருக்கு சொன்னது கிடையாது. இன்னைக்குதான் முதல் முறையாக வெள்ளூர்ல இருந்து போன் பண்றான், அண்ணே கண்டுபிடிச்சிட்டேன், ரெண்டரை மணி கோர்ட்டுக்கு போய் சரண்டர் ஆகுறாங்க, நான் போட்டுறேனே, என் குடும்பத்தை பாத்துக்கினேன். எழுச்சி வந்துருச்சு சார், எழுச்சி வந்துருச்சு. அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம், அடக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். பண்ணாதீங்கன்னு சொல்லி தடுத்து என்னுடைய முகநூல்ல போட்டோ போடுறேன், காவல்துறைக்கு போடுறேன். இவன் தான் அக்யூஸ்ட் ஒன், இவன் தான் இதை வேலைங்களா, இவன் தான் அக்யூஸ்ட் டூ, கோர்ட்ல சரண்டர் ஆக போறான், வெள்ளூர்ல தான் போய் பிடிச்சிட்டு வாயான்னு கழிச்சு பிடிச்சிட்டு வர்றான். லட்சணத்தை பாரு, லட்சணத்தை. வயிறு எரியுமா வயிறு எரியாதா? இன்னைக்கு பிஜேபி தொண்டை ஆயுதத்தை தூக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய பிஜேபி தொண்டை நான் ஆயுதத்தை எடுக்கிறேன் சார், என் குடும்பத்தை பாத்துக்குங்க அண்ணா, என் குடும்பத்தை பாத்துக்க, நான் போடுறேன் ரெண்டு பேர்த்தையும். அப்பதான் அடுத்த முறை ஒரு பிஜேபி தொண்டன் மீது கை வைக்கும் போது எவனாக இருந்தாலும் பயம் வரும். எத்தனை நாளைக்கு பொறுமையாக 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 இந்த இயக்கம் பொறுமையிலிருந்து பிறந்திருக்கிறது. ஒரு ஒருத்தரா கட்டி காத்து பேசி சமாளிச்சு பஞ்சாயத்து பண்ணி எத்தனை நாளைக்கு இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்த இயக்கத்தை அப்படியே எடுத்துட்டு போவாங்க, அறவழியிலே, அமைதியான வழியில். ஆனா காவல்துறை நண்பர்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க ஐயா, ஒரு கட்டுப்பாடு இழந்து விட்டால் எப்பொழுதும் கட்டுப்பாடு திரும்ப கைக்கு வராதுங்க ஐயா. இந்த கட்டுப்பாடு வந்து சூடத்தை பத்த வைக்கிற மாதிரி பத்த வச்சிட்டீங்கன்னா கண்ட்ரோல் போயிடும். ஆனால் இப்பவும் அமைதியா சொல்ற இடத்துக்கு வர்றோம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.